நடிகை Dhansika தற்போது ஆனந்த் மூர்த்தியின் இயக்கத்தில் சினம் என்ற குறும்படத்தில் நடித்து வருகிறார். படத்தில் Dhansika பாலியல் தொழிலாளியாக வருகிறார். மேலும் படத்திற்காக தம் அடிக்கிறாராம். Dhansika பாலியல் தொழிலாளியாக துணிந்து நடிப்பதே பலரையும் வியக்க வைத்துள்ள நிலையில் அவர் புகைப்பிடிக்கும் காட்சிகளில் வேறு நடிக்கிறாராம். கதாபாத்திரத்திற்காக புகைப்பிடிக்க வேண்டும் என்று கூறியவுடன் Dhansika தயங்காமல் அந்த காட்சியில் நடித்துள்ளார் என்று இயக்குனர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். படத்தில் மாடல் பிடித்தா பாக்கும் உள்ளார். கதை Dhansika மற்றும் ஆவணப்பட இயக்குனராக நடிக்கும் பிடித்தாவை சுற்றிதான் நகர்கிறது என்று மூர்த்தி தெரிவித்துள்ளார். படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறார். கொல்கத்தாவில் படமாக்கப்படுகிறது இப்படம். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.